கோயில் கட்டுறது அப்படிங்கிறது வந்து ஒரு ஜாதகத்தில் குருவும் ராகுவும் சேர்ந்தா கோயில் கட்டக்கூடிய வேலைகளை செய்வாங்க. குரு ராகு சேர்ந்தா கோயில் கட்டுறது சம்பந்தமான வேலைகள் செய்வாங்க. சில குடும்பங்களில் பூசாரி குடும்பங்களே இருக்கும், சரிங்களா?
ஆமா ஆமா.
பாரம்பரியம் பாரம்பரியாக குறி சொல்லக்கூடிய குடும்பங்கள் இருக்கும். ஆனால் இவங்க வேற வேலைக்கு போவாங்க. ஆனால் வேலைக்கு போனால் அந்த பூசாரி வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு குடும்பம். கோயில் கட்டுற ஆர்வங்கள் இருக்கும். சில குடும்பங்களில் பூசாரி வேலை இருக்காது. ஆனால் இவங்க திடீர்னு கோயில் ஒன்று கட்டுவாங்க. இந்த மாதிரி கோயில் கட்டுறது, கோயில் கட்டக்கூடிய பொறுப்புகள் எடுக்கிறது, இது எல்லாமே வந்து குரு ராகு தான்.
ம் ம் ம்.
அப்போ குருவும் ராகுவும் சேர்ந்திருந்தால், குரு இருக்கக்கூடிய ராசிக்கு ஒன்று ஐந்து ஏழு ஒன்பதுல ராகு இருந்தால் கண்டிப்பாக இவங்க கோயில் கட்டுற வேலையை செய்வாங்க. இதில் என்ன பிரச்சனைனா, அந்த கோயில் கட்டுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா கோயில் கட்டினோடனே நலிஞ்சிருவாங்க. அப்படியே இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கோயில் கட்டினதுக்கப்புறம் பெரிய சரிவுகளை சந்திப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய சிந்தனைகள் மொத்தமே கோயில் சம்பந்தமான விஷயத்துலையும் போய் இவங்களுடைய சொந்த விஷயங்களை விட்டுட்டு கோயில் போய் மாட்டிக்குவாங்க. இப்போ குருராக இருப்பவர்கள் கோயில் கட்டுறதா இருந்தால் வேற யார்ட்டாச்சும் பொறுப்பு கொடுத்துட்டு கோயில் கட்டுக்கணும்னா நான் என்னுடைய அட்வைஸ். நான் கேட்பேன் நான் கேட்பாங்க என்ன சார் பண்ணலான்னு. சார் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, இல்லைன்னா அதே வேலையை சுத்த ஆரம்பிச்சிருவீங்கன்னு தான் காட்டுது உங்கள் ஜாதகம் சொல்லுவாங்க. குரு ராகு என்பது பழமைவாதம், பழைய விஷயங்களை தூக்கி பிடிக்கிறது, அவங்களுடைய பூர்வீக சொத்துக்களையோ பூர்வீக விஷயங்களையோ கோயில் கட்டுறது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னுடைய தாத்தாவுடைய தாத்தாவுக்கே ஒரு கோயில் கட்டுவாங்க.